Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி வந்து டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி அக்கா, அக்காவோட ஹஸ்பண்டு, அப்புறம் அக்காவோட ரெண்டாவது பொண்ணு, ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து ஹாஸ்டலில் இருக்குது, அம்மா, அதுக்கப்புறம் என்னோடய தம்பி லக்ஷ்மண் ஒரு பையன், அவங்க எல்லோரும் வீட்டுக்கு வர போகிறாங்க. இன்றைக்கி காலையிலேருந்து என்ன வேலை செஞ்சேன் இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே வந்ததுலேருந்தே நான் காலைல அஞ்சரைக்கு எழுந்திருப்பேன். இப்போ வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். ஆறு மணிலே இங்கே லைட்டாக கொஞ்சம் பனியாக தான் இருக்கும். வாசல் எல்லாமே கூட்டி முடிச்சிட்டேன். அப்பா என்ன செஞ்சிட்ருக்காங்கன்னு பாருங்கள். டீ குடிச்சிக்கிட்டே கூதை காஞ்சிட்ருக்குறாங்க. இங்கே காலையிலையும் சரி நைட்டும் சரி கூதை காயிறதெல்லாம் ஈஸி, ஏன்னா அவ்வளோ குளிரும். அதுக்கப்புறம் அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லைல்ல, அதனால் சுடுதண்ணி காய வைக்க சொல்லியிருந்தாங்க. காய வச்சிட்ருக்கேன். நான் எனக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னா, அவங்களுக்கு டீ தூள் போடுறதுக்கு முன்னாடி சீரகம், இஞ்சி, பட்டை, சோம்பு கொஞ்சம், அப்புறம் மிளகு இதெல்லாம் தட்டி போட்டுட்டு வெறும் அந்த தண்ணியை மட்டும் எனக்கு எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு டீ தூள் போட்டு டீயாக கொடுத்துருவேன். நான் இந்த மாதிரி குடிப்பேன். காலையில் இன்றைக்கி சாப்பாடு செய்யலை, ஏன்னா அப்பா வந்து எட்டு மணிக்கு வேலைக்கு போவாங்களாம். நான் வந்து எட்டு மணிக்குள்ளே சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நாலு நாலரைக்கு எழுந்திரிக்கணுங்க. அந்த டைமுக்கு எழுந்திரிச்சு நான் வெளியே உள்ளே அலைஞ்சிட்டு இருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக என் உடம்புக்கு செட் ஆகாது. அதனால் நைட்டு சமைக்கிற சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக சமைச்சிட்டு காலையில் சூடு பண்ணி கொடுப்பேன். அப்போவுமே அதே மாதிரி எனக்கு சூடு பண்ணி கொடுத்தாவே போதும்னு சொன்னாங்க. சூடு பழைய சாதமாக சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க. சாப்பாடு சூடு பண்ணதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், முட்டைக்கோஸ் கீரை இருக்குல்ல, அதுதான் பொரிக்க போகிறேன். முட்டைக்கோஸ் கீரை பொரியல் சாப்பிட்றத விட எனக்கு பூசணிக்கீரையும் சொரக்காய் கீரை ரொம்ப பிடிக்கும். அதுவும் அதோட அந்த தண்டு மாதிரி இருக்கும்லங்க, அதெல்லாம் கொஞ்சம் உப்பு வச்சு கடித்து சாப்பிடும்போது முருங்கைக்காய் சாப்பிட்ற மாதிரி நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த பொரியல் தான் செய்யணும். சாப்பிட்டு முடிச்சுட்டு பாப்பாவை ரெடி பண்ணி அங்கன்வாடி கிளம்பிட்டுருக்கோம். இன்றைக்காவது அங்கன்வாடியில் அழாமல் இருப்பியா?
உட்காரு.
அதானே, அதில் கரெக்டாக இருப்பேன், எனக்கு தெரியும். வா, மெதுவா வா. தமிழில் சொல்லு. குழந்தைங்க எல்லாரும் பேகை இப்படி வச்சுட்டு போவாங்க போவாங்க
போவாங்க.
சரி. தேஜுவோட செட்டில் ஒரே ஒரு பொண்ணு தான் இருக்குது. இன்னொரு ஒரு சின்ன பையன் வந்து அடுத்த வருஷம் ஸ்கூல் படிப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இவளை ரெண்டரை வயசுலேருந்து கூட்டிகிட்டு வரும்போதே அவன் இங்கே இருக்கான். ஒரு ரெண்டு வருஷம் அங்கன்வாடி படிப்பாங்க, அதுக்கப்புறம் ஒன்றாம் கிளாஸு. வந்த உடனே உட்காந்துருக்கா. இங்கே வந்து அங்கன்வாடி பத்து மணிலேருந்து பன்னெண்டரை வரைய, பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு போடுவாங்க, பன்னெண்டரைக்கு மேலே கிளம்பிடுவாங்க. வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சத்து மாவில் களி, அதுக்கப்புறம் கேப்ப மாவு இருக்குல்லங்க, அதுலேயுமே சில டைம் களி மாதிரி கிண்டி கொடுப்பாங்க. சில டைம் வந்து களி மாதிரி கிண்டினதுலேயே எள், அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு இருக்குல்லங்க, அது போட்டு உருண்டையாக லட்டு மாதிரி உருட்டி கொடுப்பாங்க. அது வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டு ரெண்டு. தேஜுவை வீடியோ எடுத்துகிட்ருக்கேன்னு அவள் சொல்கிறா. அந்த அந்த பாப்பாவையும் வீடியோவில் காமிமான்னு சொல்கிறா.
டைம் இப்போ ஒரு மணி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அங்கன்வாடியிலேருந்து வந்தேன். அங்கே வந்து பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்டாங்க. போன உடனே ஒரு ஆஃப் அன் ஹவரில் சாப்பிட கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் லன்ச் டைம் சாப்பாடு வந்து சாதம், சில நாள் வந்து பருப்பு, முட்டை குழம்பு, இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும். ஒரு நாள் மீல் மேக்கர்லாம் வச்சு குழம்பு வைப்பாங்க. ஆனால் மதியம் வந்து இங்கே எப்போதுமே ஒயிட் ரைஸு குழம்பு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து முட்டை குழம்பு இருந்தது. நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன், இனிமேல் ஒரு ஒரு மாதத்துக்கு அங்கன்வாடியில் தான் ரெண்டு மணி நேரம் எனக்கு டியூட்டி இருக்கும்னு. இதுதானே என்னோடய ஃபஸ்ட்டு பேபி. அதனால் நான் யோசித்தது வந்து என் பொண்ணு மட்டும்தான் இப்படி அடம் பிடிக்கிறான்னு நினச்சேன். ஆனால் நிறைய பேர் வந்து என் பாப்பாவும் இப்படி தான், இடம் விட்டு இடம் மாறுனா சொந்தக்காரங்களுக்குள்ளே பேசிக்காமல் இருக்கிறது, அதுக்கப்புறம் அங்கன்வாடி போகிறேன்னு சொல்லி அழுகிறது, அப்படியெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணும்போது நான் நினைக்கிறேன், ஓ நான் படுற அதே அவஸ்தை நீங்களும் பட்டுட்டு இருக்கீங்களா, குழந்தைங்க அப்போ இப்படியெல்லாம் இருக்கான்னு தோணுது. ஏன்னா நான் எப்போதுமே தேஜுக்கிட்ட திட்டும்போது சொல்கிறது என்னென்னா, உன்னை மாதிரி வேறு எந்த குழந்தையுமே இருக்காது, நீ மட்டும்தான் இப்படி அடம்பிடிக்கிற, நீ மட்டும்தான் இப்படி அடம்பிடிக்கிறேன்னு சொல்கிறேன். நல்ல வேளை அவளுக்கு இன்னும் தமிழ் படிக்க தெரியல. ஒரு வேளை படிக்க தெரிஞ்சு ஃப்யூச்சரில் எல்லாம் படித்து, பாத்தியா நீங்கள் என்னை எப்போதுமே இப்படி திட்டுவீங்கல்ல, ஆனால் எல்லா குழந்தைங்களும் அப்படி தான், நீங்கள் தான் சரியாக வளர்க்கணும்னு என்னை சொல்லிடுவாளோன்னு வேறு ஒரு மாதிரி இருக்குது. அதுக்காக நான் படுற கஷ்டம் எல்லாரும் படணும்னு நினைக்கல. எல்லார் வீட்லேயுமே குழந்தைங்க இப்படி தான் இருக்கும்னே எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக தான் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நேற்று வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் ஏதாவது தனியாக பிஸ்னஸ் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. எனக்கு புரியுது, உங்களுக்கே தெரியும் வீடு எந்த நிலமையில இருக்குன்னு, இன்னும் பாதி வேலை முடியலை. எல்லா தப்புமே என் மேலே தான். சில டைம் வந்து இந்த வேலைக்கு முன்னாடி எனக்கு கொஞ்சம் கூட சப்போர்ட் இருக்காது. அது குழந்தை விஷயமா இருக்கட்டும், இல்லை வேலை விஷயமா இருக்கட்டும், எதுலேயுமே இல்லை. ஆனால் இந்த வேலைக்கு அப்புறம் சரி இந்த வேலைனால இவ்வளோ பணம் வருது, இந்த மாதிரி முன்னேறாங்கன்னு சில நேரம் என் ஹஸ்பண்ட் பேச்சை கேட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இருக்காங்க இந்த வீட்டில். இருந்துமே சில நேரம் என்னால் முடியாது, என்னால் சப்போர்ட் பண்ண முடியாது, மருமகனாக இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு பேசுகிறவங்களும் அவங்க வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி கேரக்டர் மாறுறவங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. அதனால் ஒரு மருமகளாக நான் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு பாப்பாவை சமாளிச்சுட்டு நான் யூடியூப் வேலை செய்கிறதுக்குமே எனக்கு கரெக்டாக இருக்குது சிஸ்டர். உண்மையாகவே எனக்கு வீட்டில் இருக்க சில ஸ்ட்ரகிள்லாம், இந்த வேலை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இங்கே இருக்காங்க. இந்த வேலைக்கு எனக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள் வரும் நான் பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா அது ரொம்ப ப்ரைவசியும் கூட. சில பேருக்கு கேட்டால் பிடிக்காது, நீ வந்து சோசியல் மீடியாவில் இதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லுவீங்க. அதனாலே எனக்கு புரியுது. எனக்குமே ஒரு ஆசை தான். ஏன்னா எல்லாருமே இப்போ நிறைய யூடியூபருமே முதல்ல யூடியூபராக இருந்துட்டு அதுக்கப்புறம் சாரீ சேல் பண்ணுறது, பொட்டிக்கு வச்சுருக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க ஒரு நிலைமைக்கு வந்துட்டு இது எடுத்து பண்ண முடியும், எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கும்னு அவங்களும் ஒரு ஸ்டடியாக இருப்பாங்கல்ல. ஆனால் அந்த ஸ்டடிக்கு நான் இன்னும் வரல. பாப்பா இன்னும் கொஞ்சம் வளரட்டும். இப்போவே உங்களுக்கே தெரியும், அங்கன்வாடி போகிறதுக்கு கூட ஏன் துணை வேணுங்கிறா. மறுபடியும் ஸ்கூல் போகும்போது என்ன சொல்லுவான்னு நினச்சா அதுவே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அதனால் உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போதுமே வேணும். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வீட்டில் இந்த வேலையை மட்டுமே செஞ்சுக்கிட்டே ரன் பண்ண முடியுமானா அது முடியாது தான், எனக்கு புரியுது.
கண்டிப்பாக பண்ணலாம் சிஸ்டர், ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். டைம் இப்போ ஒரு மணி தான். ஒரு அரை மணி நேரம் அந்த இடத்த சுத்தம் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா காலையிலே அப்பா சொல்லியிருந்தாங்க, அந்த இடத்துல விறகெல்லாம் எடுத்துட்டு இப்போதைக்கு பீர்க்கங்காய் கொடி மட்டும் இருக்குது, அது காஞ்சு போச்சுங்களா, அதை எடுத்துருங்க, இந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு இந்த இடத்த உழுதுட்டு தக்காளி போடலான்னு சொல்கிறாங்க. ஏன்னா நீங்களுமே நிறைய பேர் ஒடியா விலாகில் கார்டன் விலாகுமே ரொம்ப விரும்புவீங்கல்ல. பாருங்களேன், ஒரு ஒன்று நாற்பதுக்கு குளிக்க போனேன் அப்படின்னா அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வேலையை ஆரம்பிச்சுட்டு எனக்கு வீடியோ எடிட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அவங்களும் வர்ற டைமா, அதனால் பிரச்சனை இருக்காது. ஒரு நாற்பது நிமிஷம். ஏன்னா வேலையை வந்து நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளை பண் நாளைக்கு பண்ணிக்கலான்னு விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து பெரிய சுமையாயிரும். ஐயோ இந்த இடம் இருக்கே அந்த இடம் இருக்கே அப்படி ஃபீல் பண்ணுவோம். சும்மா இந்த விறகை மட்டும் எடுத்துட்டேன் அப்படின்னாலே கொடியை பிச்சு போடுறதுக்கு லேட் ஆகாது. இங்கே பொய் சாகம் இருக்குது பாருங்கள். எவ்வளோ பேர் மிஸ் பண்ணுறீங்க, நிறைய பேர் சொல்கிறீங்க ஒடியா சமையல் வீடியோ போடுங்கன்னு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, விதை வந்துருச்சு. இது வந்து நல்லா கருப்பாகணும், அதை தனியாக எடுத்து வச்சுப்பாங்க. நான் வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் இதுதான். இது நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரெண்டு இலையா புளிச்சக்கீரை செடி ரெண்டு இலையா வந்திருந்தது. இங்கே இருந்த மலையிலே அதுவாக வளர்ந்து வந்துருச்சு பாருங்க. இங்கே பாருங்கள், மண்ணில் இருக்குது. இது வந்து பூ தான், விரியறதுக்கு முன்னாடியே பறித்து இதையுமே குழம்பு வைப்பாங்க. ஒரு வீடியோ தனியாகவே அதுக்குன்னு போட்டிருப்பேன். இப்போ அம்மா வராங்கல்ல, இதில் என்னென்ன சேர்ப்பாங்கன்னு எனக்கு கொஞ்சம் மறந்துருச்சு. அங்கேயும் இங்கேயும் மாறிக்கிட்டே இருக்கும்போது சில சமையல் வீடியோவை நானுமே மறந்துடுவேன். அம்மா அக்காலாம் வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் இந்த பூவை சமைக்க சொல்லி நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். அது இல்லாமல் புதுசாக எந்த காய்கறி கிடைச்சாலும் சீக்கிரமாகவே உங்களுக்கு வீடியோ வரும். எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டுருங்க. ஓகே, இப்போது இந்த இடம் மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம், அப்புறம் குளிக்கலாம். வேலையெல்லாம் முடிஞ்சதுங்க. ஒரு அரை மணி நேரம்னு சொன்னேன், முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. ஒன்று நாற்பத்தி ரெண்டு. இந்த பசலிக்கீரை கொடி மட்டும் எடுக்கலாமா வேணாமாங்கிறத அப்பா கிட்ட கேட்டு தான் முடிவு பண்ணணும். அதனால் அந்த சாக்கு மட்டும் அப்படியே இருக்குது, வேறு எதுவும் இல்லை. இந்த இடத்துல இருந்த தேவையில்லாத கொடி செடி எல்லாமே அங்கே பாருங்கள், அங்கே கொண்டு போய் போட்டிருக்கேன். இங்கே சும்மா நிற்க வச்சுருந்துருப்பாங்கல்ல இந்த மூங்கில் கட்டையெல்லாம் கொடி படர்றதுக்கு, அதை நான் எவ்வளோ விறகு எடுத்தேன்னு கொஞ்சம் வீட்டுக்குள்ளே வந்து பாருங்களேன். எப்படியும் ஒரு ரெண்டு நாள் சமைக்கலாம். அங்கே பாருங்கள், பெரிய பெரிய கட்டையெல்லாம் இருக்குது. அது எல்லாமே வேப்ப மர கட்டை தான். அதனால ஈஸியாக சமைக்கலாம். ஈஸியாக ஒரு ரெண்டு நாளைக்கு சமைக்கிற மாதிரி விறகும் எடுத்துட்டேன், இந்த வேலையும் செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இந்த மணலெல்லாம் அப்பா கிட்ட கேட்கணும். ஏன்னா இப்போயே இதை நான் தூக்கி போட்டுட்டேன் அப்படின்னா அங்கே வாங்க அங்கே போவோம். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல தானே தோட்டம் இருந்தது. இங்கேயுமே நிறைய நட வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் இங்கே இங்கே பாருங்கள், முள்ளு செடியெல்லாம் நிறைய இருக்குது. இந்த இடமும் சுத்தம் பண்ணணும். அப்படிங்கிறப்ப அந்த சாக்கில் இருக்கிற மண்ணை இங்கே கொண்டு வந்து கொட்டிட்டோம்னா ரொம்ப யூஸு. அதனால் அந்த மண்ணெல் அப்படியே இருக்கட்டும். சாயங்காலம் அப்பா வந்ததுக்கப்புறம் கேட்டுட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். ஒரு மணிக்கு மேலே தான் உங்ககிட்ட பேசி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வேலையை ஆரம்பித்தேன். ஒன்று நாற்பத்தி ரெண்டுக்கு முடிச்சாச்சு. சரி சீக்கிரம் நான் குளிச்சுட்டு வரேன். வந்ததுக்கப்புறம் தண்ணி எடுக்க வேண்டியது இருக்குது, சாப்பிட்ணும், நிறைய வேலை இருக்குது. சரி குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குளிச்சுட்டு வந்துட்டேன். டைம் இப்போ நாலு இருபத்தி மூணு ஆகுது. நேற்று கூட ஒரு மூணு மணிலேருந்து மூன்றரை வரையும் ஒரு half an hour video edit பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணி தூக்கிட்டு வந்துட்டு வாசல்லாம் கூட்டிட்டு சமைச்சேன். அப்போ வந்து சமைச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சம், அதுக்கு முன்னாடி கொஞ்சம்னு கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிருச்சு. நாலரை ஆக போது, நான் இன்னும் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. வாசலும் இங்கே பாருங்கள் கூட்டாமல் கிடக்குது. அக்கா வர்றதுக்குள்ளே சமைச்சு வைக்க சொன்னாங்களா, அவங்க வந்ததுக்கப்புறம் தான் ஏதாவது நான்வெஜ் சமைக்க போகிறோமா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால இப்போ ஒலை தான் வைக்க போகிறேன். வாங்க நான் என்னென்ன வேலை பார்த்துருக்கேன்னு காமிக்கிறேன். எப்போதுமே சாயங்காலம் செய்கிற வேலை வாசல் மட்டும்தான் கூட்டி விடல, ஒலை வச்சதுக்கப்புறம் தான் கூட்டி விடணும். பாத்திரம் எல்லாமே விளக்கியாச்சு. தண்ணியுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணியுமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஏன்னா இதுக்கப்புறம் வீட்டில் கொஞ்சம் ஆள் அதிகம்ல, அதனால மூணு குடம் எடுத்துகிட்டு வந்தேன் ஒலை வைக்கிறதுக்கு. எல்லாமே ரெடி. இதுக்கப்புறம் தான் தீ மூட்டணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் கிடைக்கிற டைமில் எப்படியாவது சீக்கிரமாக எடிட் பண்ணி ஒரு எட்டரைக்குள்ளே நான் அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.